வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம ஆல்ரெடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியல்ல சராசரி பேஸ் பண்ணி எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, இடைநிலையில் ஒரு சில சம்ஸ் வந்து பார்த்துருந்தோம். அதுக்கான கண்டினியூஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸில் பார்க்கலாம். இன்னைக்கான first question, find the median of the first 10 even natural numbers அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் 10 இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலையை காண்க. ஸோ இடைநிலை அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏறு வரிசையில் எழுதுங்க, சரியா? அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இரட்டைப்படை இயல் எண்கள் எது எது அப்படின்னு நமக்கு தெரியணும். ஈவன் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு நேச்சுரல் நம்பர்ஸ் தான் என்னன்னு தெரியணும், இயல் எண்கள்னா என்ன, அதுக்கப்புறம் ஈவன் நேச்சுரல் நம்பர்ஸ் என்னன்னு சொல்லலாம், சரியா? இயல் எண்கள் என்னன்னு தெரிஞ்சா இரட்டைப்படை இயல் எண்கள் என்னன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்றது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 4 5 6 எக்ஸட்ரா இப்படி போகும், இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும்னு வைங்க, சரியா? இயல் எண்கள் அப்படின்றது 1லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் எழுதுறது தான், சரியா? இப்போ இதில் ஈவன் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்றது இந்த 2 4 6 8 10 இதெல்லாம் வருது இல்லைம்மா, இதுதான் ஈவன் நேச்சுரல் நம்பர்ஸ், இரட்டைப்படை இயல் எண்கள். சிம்பிளாக சொல்லணும்னா ஈவன் நம்பர்ஸ், இரட்டைப்படை எண்கள், சரியா? இப்போ இந்த நம்பரில் அவங்க என்ன கேட்குறாங்க? முதல் 10 இரட்டைப்படை இயல் எண்களின் இடைநிலையை காண்க. ஃபஸ்ட்டு 10 நம்பர் 2 4 6 8 10 12 14 16 18 20. இங்க ஒரு விஷயம் நமக்கு புரியணும், என்னன்னா ஃபஸ்ட்டு 10 நம்பர் எதை சொல்றாங்க, 10 வரைக்கும் எதை சொல்ல, சரியா? அவங்க 10 வரைக்கும் தானே சார் சொன்னாங்க, நீங்க ஏன் 20 வரைக்கும் எழுதியிருக்கீங்க? அப்படி இல்லைங்க, ஃபஸ்ட்டு 10 நம்பர் எதை சொல்றாங்க, 10 வரைக்கும் எழுத சொல்ல, சரியா? அப்போ ஃபஸ்ட்டு 10 நம்பர் வருதா? இதுதான் இரட்டைப்படை இயல் எண்கள். ஃபஸ்ட்டு 10 நம்பர் எழுதியாச்சு. இப்போ இதுக்கு இடைநிலை வேணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? மீடியனுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னப்பா? ஏறு வரிசையில் எழுதணும், அசெண்டிங் ஆர்டரில் எழுதணும். ஆல்ரெடி அசெண்டிங் ஆர்டரில் தான் இருக்குது. அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன? அப்படியே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இந்த மாதிரி கேன்சல் பண்ணிக்கிட்டே வாங்க.
நடுவில் ரெண்டு நம்பர் மீறுதா? அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணால் மீடியன் என்னன்னு சொல்லலாம். ஸோ 22/2 டிவைட் பண்ணால் 11 அப்படின்றது மீடியன். இப்படியும் ஆன்சர் சொல்லலாம். இல்லையா, 10க்கும் 12க்கும் நடுவில் 11ன்ற நம்பர் வருமா? கரெக்டா? அந்த 11ன்றதும் மீடியன் தான். இப்படியும் ஆன்சர் சொல்லலாம். சரியா? எது ஈஸியாக இருக்கோ அதை எடுத்துங்க. அடுத்தது, the median of A, 2A, 4A, 6A, 9A is 8, then find the value of A அப்படின்னு கொடுத்துருக்காங்க. A, 2A, 4A, 6A, 9A இதுக்கான இடைநிலை 8 எனில் ஏவின் மதிப்பை காண்க. இந்த கொஷினில் இந்த A, 2A, 4A, 6A, 9A இது எல்லாமே அசெண்டிங் ஆர்டரில் இருக்கா? அதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. இருக்கா? அசெண்டிங் ஆர்டரில் இருக்கா? ஏறு வரிசையில் கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்தது நம்ம என்னமா செய்வோம்? அப்படி அசெண்டிங் ஆர்டரில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இப்படி கேன்சல் பண்ணுவோமா? நடுவில் என்ன வந்திருக்கு? 4Aன்னு வந்திருக்கா? அந்த 4A தான் நான் என்னன்னு சொல்லுவேன்? மீடியன், இடைநிலை அப்படின்னு சொல்லுவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்லப்பா, நடுவில் ரெண்டு நம்பர் வந்தா அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்தா அதுதான் மீடியன். நடுவில் ஒரு நம்பர் வந்தா அந்த ஒரு நம்பரே மீடியன், அதுதான் இடைநிலை. ஸோ இங்கே ஒரு நம்பர் வந்தனால அந்த 4Aன்ற ஒரு நம்பர் தான் இடைநிலை. சரியா? அப்போ அந்த 4Aக்கான மதிப்பு தான் கொஷின்ல ஒரு இடைநிலை கொடுத்துருக்காங்கப்பா 8ன்னு. அதாவது மீடியன் வந்து 8ன்னு கொஷின்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ 4Aக்கான மதிப்பு தான் 8ன்னு கொடுத்துருக்காங்க. புரியும் நினைக்கிறேன். இந்த A, 2A, 4A, 6A, 9A இதுக்கான இடைநிலை 4A. கொஷின்ல ஒரு இடைநிலைன்றது 8ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டும் ஈக்குவல் தானே. 4Aக்கான மதிப்பு 8 அப்படின்னா ஒரு ஏக்கான மதிப்பு என்னவா இருக்கும்? ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8 இல்லை. ஸோ ஏக்கான மதிப்பு 2. வேல்யூ ஆஃப் ஏ வந்து என்னவா இருக்குமா? 2ன்றது ஆன்சர், ஆப்ஷன் சி. அடுத்தது, the median of observations 11, 12, 14, 18, x plus 2, x plus 4, 30, 32, 35, 41 arranged in ascending order is 24. Find the value of x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின்ல பாருங்க, இது already arranged in ascending order அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
இது ஏறு வரிசையில் தான் இருக்குன்னு. ஓகேவா? அப்போ இங்கே வர எனக்கு ஆன்சரு கண்டிப்பாக 18க்கும் 30க்கும் நடுவில் வர ரெண்டு நம்பராக தான் இருக்கும். அந்த எக்ஸ் ப்ளஸ் 2வும் எக்ஸ் ப்ளஸ் 4உம் என்ன நம்பர்னு நமக்கு தெரியாதுமா. ஆனால் அது கண்டிப்பாக 18க்கும் 30க்கும் நடுவில் தான் இருக்கும். தமிழ்லையும் பாருங்க, ஏறு வரிசையில் அமைக்கப்பட்ட, இதுதான் நான் சொன்னேன் அரேஞ்சு இன் அசெண்டிங் ஆர்டர். ஏறு வரிசையில் அமைக்கப்பட்ட இந்த 4 நம்பர் கொடுத்துருக்காங்களா, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு ரெண்டு தெரியாத நம்பர், அதுக்கப்புறம் ஒரு 4 நம்பர் இப்படி கொடுத்துட்டு என்ற தரவுகளின் இடைநிலை அளவு 24 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. சரியா? இப்போ இந்த கொஷின்ல இடைநிலை அளவு 24ன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த நம்பர்லாம் எடுத்துங்க. 18, எக்ஸ் ப்ளஸ் 2, எக்ஸ் ப்ளஸ் 4, 30, 32, 35, 41. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 4 நம்பருக்கு இந்த லாஸ்ட்டு 4 நம்பர் கேன்சலா? அப்போ நடுவில் இருக்கிற இந்த 2 நம்பரையும் ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணால் அது பேரு தான் இடைநிலையாப்பா, அது பேரு தானே மீடியன். ஸோ இந்த மீடியனுக்கான ஆன்சர் அவங்க ஆல்ரெடி என்னன்னு சொல்லியிருக்காங்க, 24ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீடியன் 24ன்னு நான் எடுத்துக்கிறேன். சரியா? நடுவில் இருக்கிற 2 நம்பரை கூட்டி 2ஆல் வகுத்தா அதுதான் மீடியன். அந்த மீடியன் தான் 24ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த வேல்யூ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னு எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டா எத்தனை எக்ஸ் இருக்கு? 2 எக்ஸு. ரெண்டையும் நாலையும் கூட்டினா 6ஆ? 2 24 48. So 2x equal to 48. இந்த ப்ளஸ் 6 ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது மைனஸ் 6 ஆகும். 2x equal to 42. 2 ones are 2, 2 21 are 42. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிங்கன்னா 21ன்னு வருது. கொஷினில் கேட்குறதும் மாதிரிதான்ப்பா, எக்ஸோட மதிப்பு என்னன்னு தான் கேட்குறாங்க, வேல்யூ ஆஃப் எக்ஸ் என்னன்னு தான் கேட்குறாங்க. 21 அப்படின்றது answer option A. Next, find the mode of the given data அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் தரவுகளின் முகடை காண்க. ஃபஸ்ட்டு முகடு அப்படின்னா என்னங்க? எந்த value most number of times repeat ஆகுதோ அந்த நம்பரை தான் முகடுன்னு சொல்லுவாங்க, மோடுன்னு சொல்லுவாங்க. சரியா? அதிகப்படியாக மீண்டும் மீண்டும் வர எண்கள் தான் என்னன்னு சொல்லுவாங்க, முகடுன்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ இதில் முகடோட வகைகள் இருக்குங்க, இது புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு மோனோமியல் இல்லைனா யூனிமோடல் இப்படி சொல்லலாம்.
Unimodal, bimodal, trimodal, poly. தமிழ்ல இத ஒற்றை முகட்டு பரவல், ஒற்றை முகட்டு பரவல், இத இரட்டை முகட்டு பரவல், மூணாவதா மும்முகட்டு பரவல், நாலாவது பன்முகட்டு பரவல். சரி, இந்த 4 வகையா பிரிச்சிருப்பாங்க. இது எல்லாமே டைப் ஆஃப் மோடு, முகடோட வகைகள். சரியா? இப்போ இதுல இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம், அதுக்கப்புறம் அதுக்கான அர்த்தம் என்னன்னு நான் சொல்றேன். இப்போ இந்த கொஷின்ல பாருங்க, முகடுன்னு கேட்குறாங்க. மோடு வேணும்னா இப்போதான் நான் ஒரு விஷயம் சொன்னேன், எந்த நம்பர் மேக்சிமம் டைம்ஸ் ரிப்பீட் ஆகுதோ அந்த நம்பர் தான் மோடு. இந்த 2ன்ற நம்பர் பாருங்க, 3 4 5 முறை வந்திருக்கு. ஸோ 2ன்ற நம்பரு 5 டைம்ஸ் வந்திருக்கு. வேற எந்த நம்பருமே 5 முறை வரல. சரியா? வேற எந்த நம்பருமே 5 முறை வரல. இதை விட அதிகமாகவும் வேற எந்த நம்பருமே போல, ரிப்பீட் ஆகலை. இப்போ சப்போஸ் 7ன்ற நம்பர் 6 முறை வந்திருந்தா அந்த 7 தான் நான் முகடுன்னு சொல்லியிருப்பேன். சரியா? ஆனால் மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸே 5 டைம்ஸ் தான் 2 வருது. கரெக்டா? அப்போ இங்க 2ன்றது தான்ப்பா முகடு. ஏன்னா அதுதான் மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வருது. நல்லா புரிஞ்சுங்க, 5 முறை வந்தா முகடுன்னு அர்த்தம் இல்லைங்க. மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் எத்தனை முறை வந்தாலும் அது முகடு தான். சார் இங்க எல்லா நம்பரும் ஒரு ஒரு முறை இருக்கு, எல்லா நம்பருமே ஒரு ஒரு முறை இருக்கு, ஒரே நம்பர் மட்டும் 2 முறை வந்திருக்கு சார்னா அந்த 2 முறை வந்திருக்கிற நம்பர் தான் முகடு. சரியா? நல்லா புரிஞ்சுங்க. இப்போ சரிங்க சார், இந்த கொஷினுக்கான ஆன்சர் 2 தான். இது எந்த வகையான முகடு, which type of mode அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷின்ல கேட்டிருந்தாங்கன்னா என்ன சார் சொல்லுவோம்? 4 வகை சொல்லியிருக்கனா, இந்த 4 வகையில யூனி மாடல், ஒற்றை முகட்டு பரவல்னா என்ன? எனக்கு ஒரு டேட்டால, அதாவது இங்க கொடுத்துருக்காங்களம்மா தரவு, இந்த டேட்டால ஒரே ஒரு முகடு தான் வருது, ஒரே ஒரு மதிப்பு தான் வருது. அந்த ஒரே ஒரு மதிப்பு தான் முகடா வருது அப்படின்னா அதுதான் யூனி மாடல். அப்ப இந்த கொஷின் வந்து ஒரு யூனி மாடல்.
ஒற்றை முகட்டு பரவல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஏன்னா இங்க ரெண்டுன்ற ஒரே நம்பர் தான் முகடு. சரியா? ரெண்டுன்ற ஒரே நம்பர் தான் முகடு. சப்போஸ் எனக்கு ரெண்டு நம்பர் முகடா வருது சார், ரெண்டு number maximum number of times ஈக்குவலா வருது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்க ரெண்டுன்ற நம்பர் 5 முறை வந்திருக்கா, மூணுன்ற நம்பரும் 5 முறை வருது சார் அப்படின்னா ரெண்டு நம்பருமே ஆன்சரா வரும் இல்லைங்க. அப்படி ரெண்டு நம்பருமே ஆன்சரா வந்தா அதை தான் பை மாடல், இரட்டை முகட்டு பரவல் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் 3 நம்பர் ஆன்சரா வருது சார், 3 நம்பருமே மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் ஈக்குவலா வருது அப்படின்னா அதை தான் ட்ரை மாடல். சரியா? அதாவது தமிழ்ல மும்முகட்டு பரவல் அப்படின்னு சொல்லுவாங்க. 3க்கு மேலே, சரியா, மோர் தென் 3ஆ இருந்தாலே அதை பன்முகட்டு பரவல், பாலிமோடல் அப்படின்னு சொல்லுவாங்க. 3க்கு மேலே அது எத்தனை வந்தாலும் 4 number maximum number of times வருது, 5 number maximum number of times வருது அப்படின்னாலே அது என்ன, பன்முகட்டு பரவல், பாலிமோடல் அப்படின்வாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 2 தான். அது எந்த டைப் ஆஃப் மோடுன்னு கேட்டிருந்தாங்கன்னா யூனி மாடல், ஒற்றை முகட்டு பரவல்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அதில் ஒரே ஒரு முகடு தான் வருது. Next one, a set of numbers consists of 5 4s, 4 5s, 9 6 and 6 9s. What is the mode அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினில் ஒரு தொகுப்பானது 5 நாலுகளையும் 4 ஐந்துகளையும் 9 ஆறுகளையும் 6 ஒன்பதுகளையும் கொண்டுள்ளது எனில் முகடு காண்க. எப்படி எழுதலாம்? 5 நான்குகளையும், இப்போ 4 வந்து 5 முறை இருக்கு. ஸோ 4ன்ற நம்பர் 5 முறை இருக்கு. 4 ஐந்துகளையும், அப்ப 5ன்ற நம்பர் 4 முறை இருக்கு. நெக்ஸ்ட் 9 ஆறுகளையும், 9 ஆறுகளையும், அப்ப 6ன்ற நம்பரு 9 முறை இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் 6 ஒன்பதுகளையும், அப்ப 9ன்ற நம்பரு 6 முறை இருக்கு. இப்படி எடுத்துக்கிறேன். இதுல பார்த்தவனே தெரியுது முகடுனா எந்த நம்பரு நிறைய முறை ரிப்பீட் ஆகுதோ அதுதானே. 6ன்ற நம்பர் இங்க 9 முறை வந்திருக்கு, அதனால முகடு 6. சரியா? முகடு 6. இது பார்த்தவனே புரியுங்க, ஆனா எழுதுனாதான் எல்லாருக்குமே தெரியும், அதனால தான் எழுதி காமிச்சேன். சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 5 நாலுகளையும்னா 5 4 கொண்டு இருக்குன்னு அர்த்தம்.
சரியா? 4ன்ற நம்பர் 5 முறை இருக்குன்னு அர்த்தம். 4 ஐந்துகளையும், அப்போ 5ன்ற நம்பர் இங்கே 4 முறை இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை கரெக்டாக புரிஞ்சுங்க, ஈஸியாக ஆன்சர் வரும். Next one, for which set of numbers do the mean, median and mode all have the same values அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் எண் தொகுதிகளின் சராசரி, இடைநிலை, முகடு ஒரே மதிப்பாக அமையும் தொகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த 2 2 2 4 இங்கேயும் பாருங்க 1 3 3 3 5 இப்படிலாம் கொடுத்துருக்காங்களாமா 4 ஆப்ஷன். இது எல்லாமே கொடுத்துருக்கிற டேட்டாஸ்பா. இது 4 ஆப்ஷன் இல்லை, கொடுத்துருக்கிற டேட்டாஸ், இதுதான் தரவு. இப்போ இந்த தரவுகளை வச்சுக்கிட்டு இந்த 4 ஆப்ஷனுக்குமே சராசரி என்ன, இடைநிலை என்ன, முகடு என்னன்னு தனித்தனியாக கண்டுபிடிக்க போகிறோம். அப்படி கண்டுபிடித்து அதில் மூணுமே ஒரே ஆன்சர் வர்றது எந்த ஆப்ஷன்னு கேட்குறாங்க. மூணுமே ஒரே ஆன்சர் வர மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குன்னு கேட்குறாங்க. அது சொன்னால் போதும். சரியா? ஸோ பாருங்க, இப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு சராசரி என்ன? 4 நம்பர் இருக்கா? அந்த 4 நம்பரையும் கூட்டி 4ஆல் வகுத்தா அதுதானே சராசரி. ஆட் பண்ணா 10மா. இதை 4ஆல் வகுக்கிறேன் அப்படின்னா 2.5ன்னு வரும். ஸோ இதுக்கான சராசரி வந்து எனக்கு என்னன்னு வருது? 2.5ன்னு வருது. இதே இடைநிலை மீடியன்னு எடுத்துக்கிட்டா இதுக்கு இடைநிலைன்னும் போது இதை ஏறு வரிசையில் தான் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பர் எடுத்துட்டோம்னா நடுவில் இருக்கிற அந்த 2 நம்பரை கூட்டி 2ஆல் வகுத்தா அதுதானே இடைநிலை. ஸோ 4/2 ஆன்சர் 2ன்னு வரும். சரியா? இப்போ இங்கேயே தெரிஞ்சிருச்சுங்க எனக்கு சராசரி 2.5, ஆனால் இடைநிலை 2 தான் வருது, மீடியன் 2 தான்ப்பா வருது. முகடு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுங்க. முகடு எந்த நம்பர் இதில் மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வருதுன்னா 2 தான், 3 டைம்ஸ் வந்திருக்கு. அதனால் முகடு வந்து 2ன்னு சொல்லலாம். சரியா? இப்போ தெளிவாக புரிஞ்சுங்க, முகடும் இடைநிலையும் எனக்கு 2 தான், ஆனால் சராசரி 2.5 வருதா? எனக்கு கொஷின்ல பாருங்க, mean median mode all have the same values, மூணுமே ஒரே வேல்யூ வர மாதிரி எந்த ஆப்ஷன் வருதுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பு, சராசரி 2.5 வந்தனால. சரியா? தமிழ்லையும் பாருங்க, சராசரி இடைநிலை முகடு ஒரே மதிப்பாக அமையும் தொகுதி எதுன்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பு. பி ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். இதுக்கு சராசரி வேணும். இதுக்கு சராசரி வேணும்னா அந்த மேலே இருக்கிற நம்பர்லாம் ஆட் பண்ணுமா?
3 + 5. ஸோ 5 நம்பரையும் ஆட் பண்ணி 5ஆல் டிவைட் பண்ணுறேன். ஆட் பண்ணி டிவைட் பண்ணால் எனக்கு என்ன வரும்? இங்கே 4, 7, 10, 15ன்னு வருதுப்பா. ஸோ 15/5, இதை டிவைட் பண்ணால் 3ஆ? ஸோ அப்போ இங்கே தைரியமாக என்ன சொல்லலாம்? சராசரி 3 வருது சார். அப்போ இடைநிலை என்னங்க? இடைநிலை அப்படின்னும் போது இங்கே பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது ஆல்ரெடி ஏறு வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நம்பருக்கு லாஸ்ட் நம்பர், இங்கே ஃபஸ்ட் நம்பருக்கு லாஸ்ட் நம்பர், இப்படி அடிச்சுட்டே வரேன். நடுவில் ஒரே நம்பர் தான் இருக்குது. அப்போ அந்த ஒரே நம்பர் தான் இடைநிலை, மீடியன். சரியா? முகடு அப்படின்னும் போது எந்த number maximum number of times repeat ஆகுது அப்படின்னு பார்த்தா 3ன்ற நம்பர் தான் இங்கே 3 முறை வருது. ஸோ முகடும் 3 தான். அப்போ சராசரி 3, இடைநிலையும் 3, முகடும் 3. அப்போ ஆன்சரு 3. சரியா? அப்போ ஆன்சர் இங்கே எல்லாத்துக்குமே 3 தானேப்பா வருது. அதனால் நமக்கு ஆப்ஷன் பி ஆன்சர். அவங்க கேட்கறது அதுதான். சராசரி இடைநிலை முகடு ஒரே மதிப்பாக வர ஆப்ஷன் எது? Option B. மீதி ரெண்டு செக் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வரும். ஓகேவா? Next one. Okay, for the data 11, 15, 17, x plus 1, 19, x minus 2, 3. If the mean is 14, find the value of x. Also find the mode of the data அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 11, 15, 17, x plus 1, 19, x minus 2, 3 என்ற தரவுகளின் சராசரி 14 எனில் எக்ஸின் மதிப்பை கொண்டு தரவின் முகடு காண்க. இப்போ இந்த கொஷினில் இந்த நம்பர்லாம் எடுத்துக்கிறோமா? ஏன்னா கொடுத்துருக்கிறது எல்லாமே சராசரிங்க. சராசரி தான் 14ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த வேல்யூலாம் எடுத்துங்க. 11, 15, 17, x plus 1, 19, x minus 2 plus 3. இந்த வேல்யூ எல்லாத்தையும் ஆட் பண்ணி எத்தனை வேல்யூ இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6, 7. கம்மா வரைக்கும் ஒரு வேல்யூ கணக்குப்பா. ஸோ அப்போ 7 வேல்யூவும் ஆட் பண்ணி 7ஆல் டிவைட் பண்ணால் எனக்கு ஆவரேஜ் வந்து 14ன்னு கொடுத்துருக்காங்க. சராசரி வந்து 14ன்னு வருது. ஓகேவா? இந்த நம்பர்லாம் ஆட் பண்ணுங்க. 26, 26 ஒரு 17 43, 43ஓட 1 ஆட் பண்ணால் 44, 44 ஒரு 19 63, 63ஓட இந்த 3 ஆட் பண்ணால் 66, 66ல் 2 கழிச்சிங்கன்னா 64. சரியா? அப்போ 64 ப்ளஸ் எத்தனை எக்ஸுமா இருக்குது? இது ஒரு எக்ஸு, இது ஒரு எக்ஸு, 2 எக்ஸ் இருக்குது. ஈக்குவல் டு 7ஐயும் 14ஐயும் பெருக்குனா 98ன்னு வருமாப்பா.
அப்போ 2x equal to 98 minus 64. 2x equal to 34. 98ல் 64 கழிச்சா 34. அப்போ எக்ஸோட மதிப்பு ஓ ரெண்டு ரெண்டு, இது 17 முறைன்னு வருது. அப்போ எக்ஸோட வேல்யூ 17ன்னு கிடைக்குதுங்க. இது ஆன்சர் இல்லைங்க. ஆப்ஷனில் 17 கொடுத்துருக்காங்க, இது ஆன்சர் இல்லை. அவங்க கடைசியாக கேட்ட கொஷின் தான் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி ரெண்டு கேள்வி கேட்குறாங்கன்னா கடைசியாக கொடுக்குறாங்கல்லங்க, அதுதான் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. 17 கண்டுபிடிச்சோம், அதனால அதை டிக் பண்ணுற போறீங்க. தெளிவாக புரிஞ்சுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிங்க, அதை வச்சு மோடுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. தமிழில் பாருங்க, எக்ஸின் மதிப்பை கொண்டு இந்த 17ஐ பயன்படுத்தி இந்த தரவுக்கான முகடு என்ன அதுன்னு தான் கேட்குறாங்க. இப்போ இந்த தரவுல என்னென்ன நம்பர் இருக்கு? 11, 15, 17. நெக்ஸ்ட்டு இந்த நாலாவது வேல்யூவா எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு கொடுத்துருக்காங்களாமா. இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 அப்படின்றதுல நான் எக்ஸோட வேல்யூ 17ன்னு எத்துன்னு போய் அப்ளை பண்ணால் 17 ப்ளஸ் 1 18 ஆகுமா? அடுத்தது 19, எக்ஸ் மைனஸ் 2 அப்படின்னும் போது இங்கே எக்ஸோட வேல்யூ 17ன்னு எத்துன்னு போய் அப்ளை பண்ணால் 17 மைனஸ் 2 15ன்னு ஆகுமா? லாஸ்ட் நம்பரா 3. சரியா? இப்போ 7 நம்பர் இருக்காப்பா. இந்த 7 நம்பருக்கான முகடு என்ன? இதுதான் கொஷின். தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ எத்துன்னு வந்து இந்த ரெண்டு வேல்யூவில் அப்ளை பண்ணால் இது 17 ப்ளஸ் 1 18 ஆகும். இந்த 17 மைனஸ் 2 15 ஆகும். சரியா? இப்போ இந்த 7 நம்பர் கொண்ட இந்த எண் வரிசையில் இந்த தரவுல முகடு என்ன, மோடு என்னப்பா? எந்த number maximum number of times repeat ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 15ன்ற நம்பர் 2 முறை வந்திருக்கு. வேற எந்த நம்பருமே 2 முறையே வரல. அதனால 15 அப்படின்றது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி 15 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? Next one, in a distribution the mean and mode are 66 and 60 respectively. Calculate the median அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின்ல ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 ஆகும். இடைநிலை அளவு காண்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா இதுக்கு முன்ன நம்ம பார்த்தது எல்லாமே சராசரி தனியாக பார்த்துருப்போம், இடைநிலை தனியாக பார்த்துருப்போம், முகடு தனியாக பார்த்துருப்போம். அதாவது மீன் தனியாக, மீடியன் தனியாக, ஒரு சைடு மோடு தனியாக, தனித்தனியாக பார்த்துருப்போம். கரெக்டா? ஆனால் இந்த கொஷினில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மூணுத்தில் ஏதாவது ரெண்டு கொடுத்துருவாங்க, ஒன்று என்னன்னு கேட்பாங்க, அதுக்கான ஆன்சர் சொல்லணும். சரியா? இப்போ இது மூணுமே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குமா? சரியா? இது மூணுமே கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா தெரிஞ்சால் இந்த சம் போடலாம். Mode equal to 3 median minus 2 mean. So இதில் எனக்கு என்னென்ன தெரியும்? அதாவது மோடுன்றது முகடாப்பா, முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி அப்படின்றது தான் ஃபார்முலா. இதில் மோடுக்கு எனக்கு என்னன்னு தெரியும்னா கொஷினில் பாருங்க, சராசரி 66, ஃபஸ்ட்டு வேல்யூ ஃபஸ்ட்டு வேல்யூ, முகடு வந்து 60. சரியா? இப்போ இதுலேயும் பாருங்க, மீன் அப்படின்றது 66, மோடுன்றது 60. ஓகேவா? இப்போ இதில் மோடுக்கு என்னமா கொடுத்துருக்காங்க? மோடோட வேல்யூ 60யா? 3 இன்ட்டு மீடியன் தெரியாது, மைனஸ் 2 இன்ட்டு மீன் வந்து எனக்கு என்னப்பா இருக்கு? முகடு வந்து சாரி சராசரி வந்து 66. ஓகே, இப்போ 60 ஈக்குவல் டு 3 மீடியன், இதை மல்டிப்ளை பண்ணால் 132ன்னு வருமாமா? 2 இன்ட்டு 66 மல்டிப்ளை பண்ணால் 132ன்னு வருமா? இந்த மைனஸ் 132 இந்த சைடு வந்தால் ப்ளஸ் 132 ஆகுமாப்பா? அப்போ 60 ப்ளஸ் 132 ஈக்குவல் டு 3 மீடியன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதை ஆட் பண்ணிங்கன்னா 192ன்னு வருமா? சரியா? 192ன்னு வரும். அந்த 192ன்றது 3 மீடியனுக்கான ஆன்சர். ஓகேவா? அப்போ எனக்கு தேவை ஒரு மீடியனுக்கான ஆன்சர்ப்பா. அப்போ 192 by 3 equal to median. ஓகேவா? இப்போ இதில் 3 1s are 3, 3 6 are 18, 3 4s are 12. அப்போ 64 அப்படின்றது தான் இந்த இடத்துல இடைநிலைக்கான அளவாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி 64 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கொஷினில் மீடியன் தான் கேட்கணும்னு இல்லைங்க. சரியா? ஏதாவது ரெண்டு கொடுத்துருவாங்க, ஒன்று கேட்பாங்க. ஆனால் ஃபார்முலா இதுதாங்க, முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி அப்படின்றது தான் இதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன தெரியணும்னா இந்த மாதிரி கொஷின் கொடுத்தாலே இந்த ஃபார்முலா அப்படின்றது தெரியணும். இது புக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே ஈக்குவல் தான் தரணும்னு இல்லை, அப்ராக்சிமேட் ஈக்குவல் டு அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க.
தோராய மதிப்பாக தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது தோராய மதிப்பாக இருந்தாலும் இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சராசரி, இடைநிலை, முகடு இதை மூணுமே பேஸ் பண்ணி எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் இதுக்கான கண்டினியூஸ் பார்க்கலாம். நன்றிகள் பல.